Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா வெண்ணிலா கப் கேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக வீட்டிலே ஈஸியாக கப் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவை நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக
1 டேபிள் ஸ்பூன்
கார்ன்ஃப்ளவர் மாவு அதுக்கு பதிலாக ஆட் பண்ணணும். கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இந்த மூணையும் சேர்த்து நல்லா ஜலிச்சிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஜலிச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு உரம் இருக்கட்டு. ஈரமில்லாத பவுலில் ரூம் டெம்பரேச்சர் உள்ள முட்டை 2 முட்டை எடுத்துக்கிறேன். இது கூட 1/4 டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ், அப்புறம் 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். பீட்டரை ஆன் பண்ணி ஒன் ஸ்பீடில் முட்டை நல்லா
நுர பொங்குற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா நுர பொங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒன் ஸ்பீடில் கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணுங்கள். அந்த முட்டையும் சீனியும் நல்லா கரையிற அளவுக்கு பீட் பண்ணுங்கள். இப்போ எல்லா சீனியும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். அந்த முட்டையும் சீனியும் நல்லா கரைஞ்சி க்ரீமி மாதிரி வரும் ரிப்பன்ஸ் கன்சிஸ்டன்சியில். அதுக்கப்புறம் அது கூட 1/4 கப் அளவு சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனை இல்லாத எந்த ஆயில் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணி ஒன் ஸ்பீடில் ஒரு நிமிஷம் பீட் பண்ணால் போதும். ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஓவர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக்கு ஹார்ட் ஆயிரும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணால் போதும். இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இனி இது கூட நம்ம மாவு வச்சுருந்தோம்ல, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் ஆகிட்டு 3 பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மூணாவது பேட்ச் மாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக அந்த மாவு கரையிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆகிட்டு சைடில் உள்ள ஓரத்தவளத்தையும் ஒரு ஸ்பேட்சில் வச்சு வலிச்சு விட்டுக்கலாம்.
ஒரு
இப்போ பேட்டர் ரெடி ஆகிட்டு நான் இப்போ இதை ஒரு பைப்பிங் பேக்கில் ஆட் பண்ண போகிறேன். நம்ம ஒரு கரண்டி வச்சுனாலும் ஊற்றிக்கலாம். பைப்பிங் பேக்லன்னா நம்மளுக்கு கப் கேக்கில் இதை மூடில் ஊற்ற ஈஸியாக இருக்கும். நான் ஒரு ட்ரேயில் கப் கேக்கு டீ கப் மாதிரி இருக்கும்ல, அந்த கப்பு கேக்கு தான் வச்சுருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஃபுல்லாக ஃபில் பண்ணாண்டா அரை கப் அளவுக்கு ஃபில் பண்ணுங்க.
ஓவனை 180 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபில் பண்ணதுக்கப்புறம் 170 டிகிரி செல்சியஸில் 20 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். பேட்டர் எல்லாம் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இதை ஓவனில் வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிருக்கு. அதுக்குள்ளே கேக்கு எவ்வளோ பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னொரு 10 நிமிஷம் இருந்தோம்னா கேக் ரெடி ஆயிரும். இந்த கலரில் வர அளவுக்கு பேக் பண்ணுங்கள். கேக் நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூடாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் அதை டிமோல்ட் பண்ணிக்கலாம். கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பால் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.